வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது அசோக் லேலாண்ட். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா இரநூத்தி அறுபத்தி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல இரநூத்தி முப்பத்தி நாலுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇஆர் கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூஷன் அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of solvency position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். இது ஆரம்பத்துலேருந்து இந்த கடன் கொஞ்சம் கூடவே தான் இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சுக்கு கீழே இருக்கு. ஆனால் இருபத்தி அஞ்சு மேலே போயிட்டு தான் கரெக்ஷன்ல எடுத்து வந்திருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ளே வச்சுக்குவோம். பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்போ இது பிஇ அண்ட் பிபி ரெண்டுத்தையும் ஒரே கேட்டகரிக்குள்ள கொண்டு வந்தோம்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிற கேட்டகரிக்குள்ள தான் கொண்டு வருவோம். சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி கீழே அது கொஞ்சம் டிக்ரீஸ் ஆனாலோ இது கொஞ்சம் கரெக்ஷனை ஃபேஸ் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிஸ்னஸ் ஸ்கோப் ஜாஸ்தியாக இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு கெப்பாசிட்டியும் நல்லா இருக்கு. ஸோ இப்போ இதுக்கு இந்த ஆஸ்பெக்ட்ல இவங்களுடைய சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய காலகட்டங்களுடைய சேல்ஸ் கூடுச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணாம ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி ஒம்பது, இதை நம்ம பார்க்கும்போது ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறது தான் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ஃபோர்காஸ்டர்ஸ் என்ன அசஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னாக்க ஒரு சின்ன லெவல் ஆஃப் ஸ்லோப்பில் அப்சைட் அப்சைட் ஸ்லோப்பில் போகுது. ஸோ இப்போ மார்ஜினலாக இதுக்கு வந்து க்ரோத் இருக்குது அப்படிங்கிறத இங்கே ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. இதை பீட் பண்ணி மேலே கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னாக்க நல்லா ஸ்ட்ரீட்டாகவே இதோட ப்ரைஸ் மூமெண்ட்டு அப்சைட் டேர்ன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால இவனுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு.
இதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் இருபது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு முப்பத்தி அஞ்சு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது அசோக் லைலாண்டுக்கு பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல பாசிட்டிவ் நியூஸ் தான். அதே மாதிரி profit and loss account, annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஆறு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுவும் இவங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் நியூஸ் தான். அதே மாதிரி இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா இன்க்ரீஸ் ஆகி பத்து ரூபா அறுபது பைசான் இருக்கு. இப்போ பார்த்தோம்னா எட்டு புள்ளி அஞ்சுல இருந்து பத்து ரூபா அறுபது பைசான் ரெண்டு ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுவும் நல்ல பாசிட்டிவ் நியூஸாக தான் இருக்கு. இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை அவங்க குவார்டர்லி ரிசல்ட்ல சப்சிக்வெண்ட்டாக அவங்க மெயின்டைன் பண்ணணும். அப்படி மெயின்டைன் பண்ணினாங்கன்னா நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ எட்டு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா இந்த இடத்துல நமக்கு ஒரு விஷயத்துல நம்ம இவி வெஹிக்கிள்ஸ் இருக்கு. ஸோ இப்போ அந்த கன்வென்ஷனல் பெட்ரோல் டீசல் வெஹிக்கிள்ஸ்ல இருந்து அதை கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்றவங்க, அதாவது இனோவேட்டர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஏர்லி ஏர்லியா ஃபர்ஸ்டே அவங்க வந்து ரீப்ளேஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவங்களுடைய சேல்ஸ் க்ரோத் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஃபியூச்சர் டிமாண்டும் அது மாதிரி வருது. இப்போ இவங்களுடைய கியூ டு கியூ பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபா, ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபா முப்பது பைசா கூடி மூணு ரூபா தொண்ணூறு பைசான்னு இருக்கு. இப்போ நம்ம இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் பத்து புள்ளி ஆறு. கண்டினியூஸா இவன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மூணு குவார்டரை இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். இது சஸ்டைன் ஆச்சுன்னா இது அடுத்த ப அடுத்த கட்ட மூவ்மெண்ட்டுக்கு மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரி, இப்போ இவன்கிட்ட ஏதாவது பேட்டர்ன் இருக்கான்னு நம்ம செக் பண்ணும்போது இவனுக்கு மார்ச் மாசத்துல ஹை வச்சிடுறான், ஜூன் மாசம் லோ வச்சுட்டு எகைன் திருப்பி செப்டம்பர் டிசம்பர் மார்ச்னு க்ரோத் ஆகுறான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்ல ரெண்டு புள்ளி ஒன்பது வச்சிருந்தவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன்ல ஒன்று புள்ளி ஏழுன்னு அப்படியே குறைஞ்சிடுறான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்ல ரெண்டு புள்ளி ஆறுன்னு வச்சிருந்த இபிஎஸ் அப்படியே குறைஞ்சு ஒன்று புள்ளி ஒன்பதுன்னு சொல்லி குறைஞ்சிருக்கு, பாயிண்ட் எயிட் குறைஞ்சிருக்கு. குறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் செப்டம்பர்லேருந்து க்ரோத் ஆகுறான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பார்த்தோம்னா பாயிண்ட் ஃபைவ் அப்பயே ஃப்ராக்ஷன்ல இருக்கு. அந்த ஃப்ராக்ஷன்ல ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மியாகி பாயிண்ட் டூக்கு ஜூன் மாதம் குறைஞ்சிருக்கிறான். அப்புறம் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத் ஆயிருக்கிறான். இப்போவும் அதே மாதிரியான பேட்டர்ன் இது வந்து ஃபாலோ ஆக போகுது, கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் கரெக்ஷனை சந்திச்சுட்டு அதுக்கப்புறமா எகெயின் திருப்பி க்ரோத் ஆன ஆஸ்பெக்ட்ல டேர்ன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம வந்து அதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ஒன்று புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் ஜீரோ புள்ளி ஐம்பத்தி ஒன்பது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது புக் ப்ரைஸ் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு, ஃபேர் ப்ரைஸ் தொண்ணூற்றி ஒம்பது, கரண்ட் ப்ரைஸ் இரநூத்தி முப்பத்தி நாலு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி முப்பத்தி ஆறுன்னு இருக்கு. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு புள்ளி அஞ்சு ஒரு மேக்ஸிமம் ரெசிஸ்டன்ஸு. இதுக்கு மேலே இவங்களுக்கு பிஸ்னஸில் நிறைய ஸ்கோப் இருக்கணும். இவங்களுடைய capacity to meet meet the demand இருக்குது அப்படின்னு சொன்னால் நல்லா மேலே எடுத்துகிட்டு போகிறாங்க, எடுத்துகிட்டு போவாங்க. இதுக்கு எப்படி ட்ரீட் பண்ண போகிறாங்கங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா பிஇ பிபி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்க்கும்போது பத்து புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது ரெண்டு புள்ளி அறுபத்தி மூணு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இபிஎஸ். இப்போ இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கூட தான் இருக்குது, பாயிண்ட் ஃபைவ் கூட தான் இருக்குது. அதனால அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான சான்சஸ் இருந்தது. கியூ த்ரீயை காட்டிலும் கியூ ஃபோரும் ஒரு ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கூட இருந்தது. அதுவும் அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பாக இருந்தது. இந்த இடத்துல இருந்து இது வந்து பார்த்தோம்னா ஆவரேஜ் கியூ ஃபோரையும் ஆவரேஜையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்ட் கம்மியாகுது. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன கரெக்ஷன், ஒரு ஏறினதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டோ இல்லாட்டி பாதி தூரம் வரைக்குமோ அவன் நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம பேட்டர்ன் பார்த்துருக்குறோம். நெக்ஸ்ட் குவார்டர் ஜூன் குவார்டருக்கு இவன் லோ வைக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷனை காட்டிலும் கம்மியாக எடுத்தான் அப்படின்னு சொன்ன எஸ்டிமேஷனை பீட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய லெவல்லே கரெக்ஷன் எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படி இருக்கக்கூடிய இவனுடைய இந்த இபிஎஸ் டிடிஎம்க்கு ப்ரொஜெக்டட் இபிஎஸ் டிடிஎம்க்கும் சரி, இவன் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தான்னா நூற்றி நாற்பத்தி ஒன்னுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சாகவும் அதோட மிட் பாயிண்ட் நூற்றி அறுபத்தி அஞ்சுங்கிற லெவல்லையும் இருக்கும். இப்போ இவன் இதை தாண்டி தான் இவன் போய்கிட்டு இருக்கிறான். அதனால நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நான் எடுத்திருக்கிறது எஸ் ஒன்லேருந்து ஆர் ஒன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். எஸ் ஒன் நூற்றி ஒன்னுலேருந்து நூற்றி ஒம்பது, பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் நூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து நூற்றி நாற்பது, பிரேக் பாயிண்ட் நூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, பிரேக் பாயிண்டோடைய டாப் இரநூத்தி முப்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பது நாற்பத்தி ஏழு, ஆர் ஒன் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து முந்நூற்றி பதினொன்று. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு நம்ம பார்க்குறோம். நம்ம ஆல்ரெடி வந்து பிபியோட டாப் போயிட்டு ஒரு பாதி தூரத்தில் இறங்கி திருப்பி பிபியில் சப்போர்ட் எடுத்து இப்போ மேலே போகிறான். இந்த இடத்துல நம்ம ரெண்டு பார்க்குறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எகெயின் திருப்பி லோவாக போகுது அப்படிங்கிற அந்த சென்டிமெண்ட், that is வந்து அந்த இதை வந்து நமக்கு வந்து பேட்டர்னை வந்து மக்கள் வந்து இந்த ட்ரேடர்ஸ் வந்து எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா எகெயின் திருப்பி இவன் பிபி வரைக்குமோ இல்லாட்டி பிபியோட பாட்டம் வரைக்குமோ கரெக்ஷன் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை கன்சிடர் பண்ணாம அது வந்து பிஸ்னஸ் ஸ்கோப் நிறைய இருக்கு, அதனால ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்கன்னா ஆர் ஒன்னை நம்ம வந்து யோசிக்கலாம். இந்த இடத்துல நம்ம ட்ரெண்ட் லைனும் வரைஞ்சுக்கணும். இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணலை அப்படின்னு சொன்னால் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.